Hi, hello friends, welcome back to Venba Collections. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு கருகமணி செயின் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி கிளியரன்ஸ் வீடியோல போட்டிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து புக் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து ப்ரீ புக்கிங்கும் கொடுத்துருக்கீங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு மறுபடியும் வந்து ஸ்டாக் எடுத்திருக்கேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோபி செயின் மாதிரி கோதுமை பேட்டர்ன் செயின்ல கருகமணி கொடுத்துருக்காங்க. 24 இன்ச்சஸ்ல இருக்கு இந்த செயின். பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா 24 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. 24 இன்ச்சஸ் லென்த்ல கோதுமை செயின்ல உங்களுக்கு மூணு மூணு கருகமணி பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் நான் வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணிருக்கேன். ரீஸ்டாக்கிங் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 10 பீசஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்துட்டு முன்னாடி போட்டிருந்ததுல வந்து நான் பாக்ஸ் செயின் போட்டிருந்தேன். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 150க்கு கொடுத்துருந்தேன். இது வந்து கோதுமை பேட்டர்ன் செயின் அப்படின்றதுனால இதோட பிரைஸ் வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா 220 ருபீஸ் வந்து நான் போட்டிருக்கேன். 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி, டெய்லி வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு நிறைய பீசஸ் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கோதுமை செயினில் கருகமணி chain, 24 inches. Okay friends, thank you, bye.